நண்பா வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி பார்ப்போம். அதாவது என்ன அப்படின்னா, நேற்று இந்த உக்ரைன் அதிபர் Zelensky இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மோசமான வேலையை பார்த்துட்டாரு அப்படின்னு பார்க்கப்படுது. Zelensky பண்ண இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா உலகப் போருக்கே வந்து வழிவகுக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பயப்படுறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட PM மோடியும் சரி, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக் ஆயிட்டாங்கன்னு பார்க்கப்படுது. சரி, அப்படி என்னப்பா இந்த Zelensky பண்ணிட்டாப்ல, வேற எதனா ஒரு விசேஷமான வேலையை செஞ்சுட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விசேஷமான வேலை தான் செஞ்சிருக்காரு. இதை பண்ணிருக்கவே கூடாது. வாங்க வீடியோக்குள்ள போய் ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் இருக்கிற மாஸ்கோவில் இந்த கிரிம்லின் இருக்குது. கிரிம்லின்றது அப்படின்னா புத்தினோட ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அவருடைய ஒரு பிரசிடென்ட்டோட பிளேஸ். இது எப்படி வந்து அமெரிக்காவில் ஒயிட் ஹவுஸ் இருக்கோ அந்த மாதிரி வந்து நம்ம ரஷ்யாவில் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா கிரிம்லின்னு சொல்லுவாங்க, மாஸ்கோவில் இருக்கக்கூடிய இந்த ஆஃபீஸை. ஸோ இது மேலே வந்து ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா அது வேற விஷயம். ஏன்னா அது வந்து ஒரு அரசாங்க கட்டிடம், அங்கே வந்து தாக்குதல் நடத்துகிறோம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இப்போது இந்த Zelensky என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, புதினோட பர்சனல் வீடான நவயா ஓகாட் ரெசிடென்ஸ் அது மேலே வந்து ஒரு அட்டாக்காக ஒரு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது ஒரு நாட்டோட தலைவரோட வீட்டு மேலே மிசைலோ அல்லது ட்ரோன்ஸோ விட்டு தாக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் சாதாரண நாடும் கிடையாது, ஒரு வல்லரசு நாடு, மிகப்பெரிய நாடு. அந்த இடத்துல வந்து ஒரு ஆதிக்கம் உள்ள ஒரு நாட்டினோட பிரசிடென்ட், இப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் கிடையாது. அவர் வந்து ஒரு லாங் டேர்ம் பிரசிடென்ட்டாக இருக்கார், ஒரு சர்வாதிகாரி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மிக பவர்ஃபுல்லான ஒரு பிரசிடென்ட். அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு தாக்குதலை Zelensky வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. இது உலக போருக்கே வழிவகுக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. சரி, மோடி மற்றும் ட்ரம்ப் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மோடி என்ன சொன்னார் அப்படின்னா, இது ரொம்ப வந்து ஒரு கவலை அளிக்கிற விஷயம், பேச்சுவார்த்தை மூலமாக தான் அமைதியை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் இவ்வளோ முயற்சி பண்ணுறோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு அட்டாக் எல்லாம் வந்து இந்த விஷயத்தை காலி பண்ணிடும் அப்படின்ற மாதிரி மோடி வந்து தெரிவிச்சிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைவர் வந்து அவரோட ஸ்டைல்லே பேசுகிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மனுஷனோட வீட்டுக்குள்ளே போய் அட்டாக் பண்ணுறது வந்து தப்பு, புதின் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இதை பற்றி பேசினாரு, இது ரொம்ப சீரியஸான விஷயம் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து கவலைப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா நேற்று தான் வந்து Zelensky யும் ட்ரம்ப்பும் வந்து இந்த டீலை பற்றி பேசுகிறாங்க, அதாவது சீஸ்ஃபயர் டீலை பற்றி பேசுகிறாங்க. இந்த டீலில் கிட்டத்தட்ட 95% வந்து ஓகே ஆயிடுச்சு, Zelensky சைட்லேருந்து எல்லாமே ஓகே பண்ணியாச்சு, இன்னும் இந்த டெரிட்டோரியல் ஸ்வாப்பிங் மட்டும்தான் வந்து பிரச்சனையில் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னார். கூடிய சீக்கிரம் மோரார்லெஸ் இந்த வீக்கில் வந்து நாங்கள் ஒரு சீஸ்ஃபயர் டீலை வந்து கொண்டு வந்துருவோன்ற மாதிரி ட்ரம்ப் தெரிவிச்சார். ஆனால் இந்த தாக்குதல் வந்து அந்த டீலையே வந்து கெடுத்துரும் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் கவலைப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இதனால ட்ரம்ப்புக்கு எந்த இழப்பும் கிடையாது, Zelensky க்கு தான் இழப்புன்றது Zelensky மறந்துட்டாப்ல. சரி, இந்த இன்சிடென்ட் ஏன் வந்து ஒரு உலக போருக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒரு 2 நிமிஷம் நான் ஹிஸ்டரியை பேசிக்கிறேன். அதாவது இந்த ஹிட்லரை கொஞ்சம் நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா, இந்த முதல் உலகப் போர் ஆரம்பிக்க ஒரு சின்ன காரணம் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஆஸ்திரிய இளவரசர் கொலை செய்யப்பட்டது தான் அந்த ரீசன் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு கொலை எப்படிடா ஒரு உலகப் போராக மாறுச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, 1914 ஜூன் 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா போஸ்னியா நாட்டினுடைய சரோஜிவா நகர்ல இருந்து ஆஸ்திரிய இளவரசர் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாரு அப்படின்னு பார்க்கப்படுது. அவர் கொன்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவ்ரிலோ பிரின்சிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 19 வயசு யங் மேன் வந்து கொல்றாரு அப்படின்னு பார்க்குறோம். இவர் யாரு அப்படின்னா இந்த பிளாக் ஹேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய செர்பிய புரட்சிகர அமைப்பை சேர்ந்த ஒரு ஆள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். போஸ்னியாவை ஆஸ்திரியால வந்து விடுவிச்சு செர்பியாவுடன் இணைக்கிறது தான் வந்து இவங்களுடைய நோக்கமா இருந்துச்சு. அதாவது அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த 1914 இந்த பீரியட்லலாம் ஆஸ்திரியா ஹங்கேரி வந்து ஒரு மிகப்பெரிய பேரரசா இருந்துச்சு. ஜெர்மனி வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அதுவும் ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரியா இருந்துச்சு. ஸோ செர்பியா வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியானுடைய ஒரு அந்த ஆஸ்திரியா ஹங்கேரி பேரரசனுடைய ஒரு அங்கமா இருந்துச்சு. அதை பிரிச்சு போஸ்னியா கூட சேர்க்கறது தான் வந்து இவங்களோட நோக்கமாவே இருந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட ஒருத்தர் வந்து ஒரு வெப்பு மாதிரி ஒப்பந்தம் போட்டு வச்சுட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதாவது முதல்ல யாருன்னா இந்த ஆஸ்திரியா வர்சஸ் செர்பியா. அதாவது இந்த இளவரசர் ஆஸ்திரியாவோட இளவரசர் செத்த உடனே வந்து ஆஸ்திரியா வந்து செர்பியா மேல போர் தொடுச்சிச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்தது இந்த விஷயத்துல என்ன நடந்ததுன்னா ரஷ்யாவோட என்ட்ரி, அதாவது செர்பியாவுக்கு சப்போர்ட்டா ரஷ்யா வந்து களத்துல இறங்குச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஏன் அப்படின்னா ரெண்டுமே வந்து இந்த ஸ்லாவிக் இனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் வந்து இருக்கிற இடம். அடுத்து ஜெர்மனி என்ட்ரி ஆச்சு. அதாவது ஆஸ்திரியாவுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னாக்கா நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மன் வந்து இந்த போர்ல குதிச்சுது அப்படின்னு பார்க்குறோம். ஏன் வந்து ஆஸ்திரியாவுக்கு சப்போர்ட்டா ஜெர்மனி வந்துச்சு அப்படின்னா ஜெர்மனியும் ஆஸ்திரியாவும் பக்கத்து பக்கத்து நாடுங்க, ரெண்டு பேருமே வந்து ஜெர்மன் பேசக்கூடிய நாடுங்க. ஓகே, டாய்ஷ் தான் அவங்களுடைய அஃபிஷியல் லாங்குவேஜ். ஜெர்மனில் எப்படி டாஷ் அஃபிஷியல் லாங்குவேஜ் அதே மாதிரி ஆஸ்திரியாவிலையும் அஃபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ரெண்டு பேருமே ஒண்ணுக்குள்ள ஒன்று, எப்படி வந்து ரஷ்யாவும் பெலாரஸும் வந்து ஒரே நாடுங்க மாதிரி வந்து கருதுறோமோ அந்த மாதிரி ஜெர்மனும் ஆஸ்திரியாவும் ஒரே நாடுங்க மாதிரி தான் கருதணும். ஸோ அவ்வளோ க்ளோஸாக இருக்கக்கூடிய நாடுங்க அவங்க. ஸோ அதனால வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஜெர்மன் வந்து இந்த போரில் வந்து இறங்கிட்டார் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ ஜெர்மன் இறங்கின உடனே பிரான்ஸும் பிரிட்டனும் வந்து உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது ரஷ்யாவுக்கு பிரச்சனை அப்படின்னா நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸும் பிரிட்டனும் உள்ள வந்துட்டாங்க. உடனே நீங்க நினைக்கலாம் என்னடா இது ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பிரான்ஸும் பிரிட்டனும் உள்ள வந்துச்சு அப்படின்னாக்கா, முதல் உலக போறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ஸ் பிரிட்டன் ரஷ்யா இவங்களாம் வந்து மாறி மாறி தான் இருப்பாங்க. அதாவது ஒரு நட்பா இருப்பாங்க, திடீர்னு எனிமியாவாங்க, நட்பா இருப்பாங்க, திடீர்னு எனிமியாவாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அவங்க இருந்தாங்க. உண்மையா பார்க்கும்போது ஜெர்மனுடைய வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரும் அச்சுறுத்தலா வந்து மாறுச்சு அப்படின்னு தான் அவங்க எல்லாமே கருதுனாங்க. யார் இந்த பிரான்ஸும் பிரிட்டனும். ஸோ பிரான்ஸும் பிரிட்டனும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்குள்ள இருந்த பழைய பகையெல்லாம் மறந்து என்ன பண்ணிட்டாங்க, என்டிட்டி கோர்டியாலே அப்படின்னு கூடிய ஒரு அவங்களுக்குள்ள ஒரு குழு மாதிரி அமைச்சிட்டாங்க. இதுல வந்து ரஷ்யாவும் சேர்ந்துச்சு. ரஷ்யா சேர்ந்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க, ட்ரிபிள் என்டிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேரும் சேர்ந்து ஒரு குரூப் ஆயிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன் இவங்க நண்பர்கள் ஆனாங்க அப்படின்னா இந்த ஜெர்மனி, ஆஸ்திரியா பிளஸ் ஹங்கேரி இது போன்ற வந்து ஒரு கூட்டணி, அதாவது வந்து சென்ட்ரல் பவர் அப்படின்னு சொல்றாங்க யூரோப்ல, இவங்களை எதிர்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம நண்பர்கள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரான்ஸ், பிரிட்டன், ரஷ்யா வந்து அப்போ நண்பர் ஆனாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதுதான் ஹிஸ்டரி. ஸோ இப்போ வெறும் ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நாட்டு பிரச்சனை, ஒரு இளவரசரை அங்கே போட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா மொத்த ஐரோப்பாவுமே வந்து போர்க்களமாக மாத்திச்சுன்னு பார்க்குறோம். கிட்டத்தட்ட 30 நாடுகள் வந்து அப்போ வேர்ல்டு வைட் சண்டை போட்டுக்குச்சு, ஒரு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு. 30 நாடுகள்லாம் நான் ஏன் என்னடா 193 நாடு இருக்கு, 130 நாடு தான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டங்களில், அதாவது 1914 காலகட்டங்களில் பாதி நாடுகள், உலகத்தில் இருந்த பாதி நாடு கிடையாது, கிட்டத்தட்ட 90% ஆஃப் கண்ட்ரிஸ் எல்லாமே இந்த 30 நாடுகளுடைய கண்ட்ரோலில் தான் இருந்திருக்கு, இவங்களுக்கு அடிமையாக தான் இருந்திருக்கு. ஈவன் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வார் 1ல கிட்டத்தட்ட 14 லட்சம் இந்தியர்கள் வந்து பிரிட்டனுக்கு ஆதரவாக போரிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. பல பேர் வந்து இறந்துருக்காங்க பார்க்கப்படுது. எல்லா நாடுமே வந்து பிரிட்டனுக்கோ இல்லை பிரான்ஸ்க்கோ இல்லை வந்து போர்ச்சுகீஸ்க்கோ இந்த மாதிரி நாடுகளுக்கு தான் வந்து அடிமையாக இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் இந்த வேர்ல்டு வார் 1 பீரியட் எல்லாம். ஸோ இப்போ ஒரு வேளை இந்த அட்டாக்ல வந்து புட்டினுக்கு ஏதாவது ஆயிருந்தது அப்படின்னா ரஷ்யா கண்டிப்பாக சும்மா இருந்திருக்குமா? சும்மாவே இருந்திருக்காது. உடனே நியூக்ளியர் எடுத்திருக்கும், போஸ்னிக் மிசைலை போட்டு கிவி மேலே தலையிலே போட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நியூக்ளியர் வார் எடுத்தோடனே இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, உடனே வந்து வேர்ல்டு வார் ஆரம்பிச்சிருச்சு, நியூக்ளியர்லாம் தாக்குறது மிகப்பெரிய குற்றம் அப்படின்ற மாதிரி யூரோப்பும் ரஷ்யாவும் சண்டை போட்டிருக்கோம். இது மிகப்பெரிய நேட்டோவில் வந்து அடித்தா அப்படின்னா அமெரிக்கா வரும், ஒரு எல்லா நாடுகளும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிற நாடுகள் ஒரு குரூப்பாகவும் நேட்டோவுடைய நாடுகள் ஒரு குரூப்பாகவும் நின்று உலக வாரவே மாறி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ இவ்வளவு காலமாக ரஷ்யா வந்து ஏன் Zelensky மேலே இந்த மாதிரி ஒரு தாக்குதலை நடத்தலை அப்படின்னு பார்த்தோன்னா, போர்னு ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டாக்டரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரஷ்யா நினச்சிருந்ததுன்னா உக்ரைன் அதிபர் Zelensky யை வந்து எப்போவோ முடிச்சு விட்ருக்கோம் அப்படின்னு பார்க்க. ஏன்னா பவர்ஃபுல்லான கண்ட்ரி, ஸ்பை வேலை பண்ணுறதுல ரஷ்யா வச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒரு நாட்டோட லீடரை டார்கெட் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் வந்து ஒரு அன்ரிட்டன் ரூல். அதாவது ஒரு வார் நடக்குது அப்படின்னா அந்த நாட்டோட தலைவரை எப்பவுமே அவங்க தொடமாட்டாங்க அப்படின்றதான் இங்கே பார்க்குறோம். இப்போ உக்ரைன் தரப்பு அந்த ரூலை வந்து மீறிட்ட மாதிரி ஒரு பேச்சையும் கிளம்பி இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் Zelensky உயிருக்கு வந்து எந்த உத்தரவாதமும் கிடையாதுன்றதான் நம்ம பார்க்குறோம் இங்க. இப்போ நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டாக்கு அப்புறம் புத்தினோட வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இந்த S-400 பேட்டரிஸை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ புத்தின் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கோட்டை மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். இனிமேல் அங்கே அட்டாக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். இது ஒரு பக்கம் நிம்மதி தான் அப்படின்னாலும் நிலைமை வந்து இன்னும் மோசமாக ஆகிறது வந்து யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு பார்க்குறாங்க. முதல்ல இந்த பேச்சுவார்த்தைகளினுடைய நிலைப்பாடுகளை ரஷ்யா இனிமே வந்து கடுமையாகும் அப்படின்னு பார்க்கப்படுது. ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜியோ லாவ்ரோவ் என்ன சொல்றாரு, செர்ஜியோ லாவ்ரோவ் மட்டும் கிடையாது, இந்த கிரெம்லினுடைய செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவும் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த தாக்குதலால அமைதி பேச்சுவார்த்தையில ரஷ்யனுடைய நிலைப்பாடு இனி ரொம்பவும் வந்து கடுமையாயிடும், நாங்கள் வந்து டஃபன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்ல போறாங்க. நிறைய டிமாண்டை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உக்ரைன் என்ன பண்ணிருக்குன்னா, மெயினாக இந்த பேச்சுவார்த்தையில் அவங்களுக்கு விருப்பம் கிடையாது, அதனால தான் இந்த மாதிரியான ஒரு பயங்கரவாத தாக்குதலை அவங்க ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் அவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது ரிட்டாலியேட்டரி ஸ்ட்ரைக், அதாவது இந்த தாக்குதலுக்கு கண்டிப்பாக ரஷ்யா பதிலடி கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரஷ்யா ராணுவம் ஏற்கனவே இதுக்கான டார்கெட்ஸ்லாம் வந்து சூஸ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. எப்போ எப்படி தாக்குறதுன்றதெல்லாம் வந்து அவங்க முடிவும் செஞ்சுட்டாங்க அப்படின்னு பார்க்கறது. இதை வந்து லார்வோ வந்து எச்சரிக்கையாகவும் விட்டுருக்காரு. உக்ரைன் அரசு கட்டடம் அல்லது வந்து ஒரு முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது மீது வந்து ரஷ்யா பெரிய அளவிலான ஆயுதங்களை வந்து தாக்குதலில் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்றோம். அணு ஆயுத ஏவுகணைகளை வந்து இடமாற்றமும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இந்த சம்பவம் தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா எல்லாருமே பார்க்குறாங்க. இது வந்து என்னன்னா ஒரு டைரக்ட் வார்னிங் யார் யாருக்கு, இந்த ஐரோப்பியாவுக்கும் ப்ளஸ் வந்து இந்த உக்ரைனுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்ட் வார்னிங் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ உக்ரைன் வந்து இந்த தாக்குதல் வந்து மறுத்திருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். உக்ரைன் அதிபர் Zelensky வந்து பார்த்தீங்கன்னா இந்த குற்றச்சாட்டை வந்து டோட்டலாகவே வந்து டினை பண்ணியிருக்காரு. ரஷ்யா வந்து திட்டமிட்டு ஒரு பொய்யான கதையை வந்து கட்டுறாங்க. இந்த சீஸ்ஃபயர் டீலை வந்து சீர்குலைக்க ரஷ்யா தான் தங்களுக்கு தானே வந்து தாக்குதல் நடத்திக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டேமேஜஸோ இல்லை உயிர் சேதங்களோ எதுவுமே நடக்கல. ஏன் அப்படின்னா அங்கே இருந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து எல்லா ட்ரோனையுமே வந்து சுட்டு வீழ்த்துச்சு. கிட்டத்தட்ட 91 ட்ரோன் வந்து அவர் வீட்டு மேலே அவங்க அனுப்பியிருக்காங்க. ஒன்று கூட விழுந்து வெடிக்கல, எல்லாத்தையுமே வந்து இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் வந்து சுட்டு வீழ்த்துச்சு அப்படின்னு பார்க்கப்படுறோம். ஆனால் தப்பி தவறி ஒன்று விழுந்திருந்தாலோ இல்லை இவங்க ட்ரோனுக்கு பதிலாக ஒரு ஸ்ட்ராங்கான மிசைல் அனுப்பிச்சு தாக்குதல் நடத்தியிருந்தாலோ கண்டிப்பாக புதினோட உயிருக்கு இது ஆபத்தாக முடிஞ்சிருக்கும். ஆபத்தாக ஆயிருந்தது, ஒரு தலைவர் இறந்திருந்தாருன்னா கண்டிப்பாக ரஷ்யா வந்து நியூக்ளியர் வாரட்டை கையில் எடுத்திருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. நியூக்ளியர் வாரட்டை எடுத்தாலே அங்கே ஒரு உலக போர் வர்றதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கான எக்ஸாம்பிள் தான் நான் அந்த வேர்ல்டு வார் ஒன்னோட ஹிஸ்ட்ரியும் சொன்னேன். ஒரே ஒரு அரசர் தான் செத்தாரு, உலகமே அடிச்சுக்கிச்சு அப்படின்றது. ஓகே மக்களே, இந்த Zelensky பண்ண இந்த பைத்தியகாரத்தனம் எரியற நெருப்பில் வந்து இன்னமும் நெய் பெட்ரோலு எல்லாத்தையும் சேர்ந்த ஒரு ஊத்துற மாதிரி ஒரு விஷயமா இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி தான் ட்ரம்ப் கிட்ட போயிட்டு சீஸ்ஃபயர் டீலுக்காக பேசிட்டு வராரு. பேசிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணது வந்து ரொம்ப மோசமான ஒரு மனப்பாங்காக பார்க்கப்படுது. ஸோ யூரோப் இதுக்கு பின்னாடி இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா யூரோப் சைட்லேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அட்டாக்குக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, நாங்கள் எந்த ஒரு விதத்துலையும் இந்த அட்டாக் சப்போர்ட் பண்ணல. ஈவன் நாங்கள் கொடுக்கக்கூடிய வெப்பன் சிஸ்டம் எல்லாமே வந்து ரொம்ப டீப்பாக இன்சைடில், அதாவது ரஷ்யாவோடைய உள்ளே வந்து தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனில் தான் நாங்கள் இதை வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் யூரோப் சொல்லியிருக்கு. ஏன்னா யூரோப்புக்கும் ஒரு பயம், ரஷ்யா மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரியை எதிர்ப்பு நோக்கணும் அப்படின்னா அவங்க வேர்ல்டு வார் 1லையும் பார்த்துருக்காங்க, வேர்ல்டு வார் 2லையும் பார்த்துருக்காங்க. அவ்வளோ மோசமான விளைவுகள் வந்து பின் விளைவாக இருக்கும் அப்படின்றது யூரோப்புக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவங்களும் இந்த ஒரு உலக வாரில் வந்து அவங்க ஈடுபட விருப்பப்படலை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ இந்த Zelensky பண்ண வேலையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் தெரிவிங்க. இந்த வார் என்னைக்கு முடியுன்றது நமக்கும் தெரியல. ஏன்னா இந்த வார் முடிஞ்சால் நமக்கும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புறேன். உங்கள் கருத்துல தெரிவிங்க. மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai.